உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த அஷ்டமி நவமி இந்த 2 நாட்கள்ல வந்து பெருசா எந்த நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது, பலராலையும் வந்து தவிர்க்கப்படுற நாளா இருக்கு.
பட் அஷ்டமி சுபங்களுக்கு விலக்கு அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். நம்ம விநாயக சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, முகூர்த்தம் வைக்கிறப்ப யோசிக்கிறதே இல்லை, சதுர்த்தி அன்னைக்கு தான் முகூர்த்தமே. தேய்பிறை சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, முகூர்த்தம் வைக்கிறப்ப யோசிக்கிறதே இல்லை, சதுர்த்தி அன்னைக்கு தான் முகூர்த்தமே. சுப முகூர்த்தங்களுக்கு ஆகவே ஆகாது. ஏன்னா அந்த சதுர்த்தியோட கேரக்டர் அப்படிதான் இருக்கு. அனைவரையும் அடக்கி ஆளக்கூடிய திதி சதுர்த்தி. ஜாதகத்தினுடைய தசாபுக்தியை வச்சுதான் ஒருவருக்கு நல்லது கொடுக்க போகுது அஷ்டமி, கெட்டது கொடுக்க போகுதான்னு பார்க்க போறோம். இப்போ அந்த அஷ்டமி வளர்பிறை அஷ்டமிங்கிறது ஐஸ்வர்யம் கொடுக்கும். அஷ்டலக்ஷ்மிகளுமே சென்று பைரவரை வணங்கக்கூடிய நாள். அதனால பைரவர் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா அஷ்டலக்ஷ்மியோட அனுகிரகமும் கிடைச்சிருது. ஸோ அந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி அதிகமாக இருக்கும். உணர்ச்சி பெருக்கு ஒன்று பயங்கர எமோஷனலாகி கெடுத்துப்பாங்க, இல்லை அதே எமோஷனலால் அடிதடி இப்படின்னு போகக்கூடிய அந்த கான்செப்டுக்குள்ளே போகிறவங்களாக இருப்பாங்க. இந்த வளர்பிறை அஷ்டமியில் யாகங்கள் செய்வது ரொம்ப நல்லது. ஏன்னா கெமிக்கல் வைப்ரேஷன் நிறைய இருக்கக்கூடிய நாள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நாம ஆன்மீகத்துல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க ஸ்ரீ குரு டாக்டர் சிம்மம் ரங்கநாதன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், எனக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டமி நவமி இந்த 2 நாட்கள்ல வந்து பெருசா எந்த நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது, கோவில் கடவுள்னு இருக்கணும், அப்படி நம்பிக்கை இல்லாதவங்க எதுவுமே செய்யாம அமைதியா இருங்கன்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. இந்த 2 நாள் ஏன் வந்து பலராலையும் வந்து தவிர்க்கப்படுற நாளா இருக்கு?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, அஷ்டமி திதி ராகு காலம் மாதிரியே தான் இதிலும் குழப்பங்கள். பட் அஷ்டமி சுபங்களுக்கு விலக்கு அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். ஜோதிடம் திதிகளை பலவிதமாக பிரிச்சிருக்கு. ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பேர் கொடுத்துருக்கான்.
ஒரு ஸ்திதியை பத்ரா அப்படின்னு சொல்லுவான். பத்ரான மங்களம் தரக்கூடிய. அடுத்தது ஜயா அப்படின்னு சொல்லுவான். ஜயான்னா வெற்றியை தரக்கூடிய திதிகள். நந்தா அப்படின்னா ஆனந்தம். நந்தானா ஆனந்தம். நந்தா அப்படின்னா இப்போ நந்தா விளக்கு ஏத்துறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ எப்பவும் அணையாத விளக்காக, அப்போ அது நந்தா, அணையாமல் இருக்கக்கூடிய, தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கக்கூடிய, தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயங்களுக்கு நந்தா திதி.
ம்
அடுத்தது ரிக்தா அப்படின்னு. இந்த ரிக்தா திதி தான் டோட்டலாக எங்கேயுமே ஆகாது. அதில் முக்கியம் திதி வந்து சதுர்த்தி. நம்ம விநாயக சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, முகூர்த்தம் வைக்கிறப்ப யோசிக்கிறதே இல்லை. சதுர்த்தி அன்னைக்கு தான் முகூர்த்தமே. சதுர்த்தி சுப முகூர்த்தங்களுக்கு ஆகவே ஆகாது. ஏன்னா அந்த சதுர்த்தியோட கேரக்டர் அப்படிதான் இருக்கு. அனைவரையும் அடக்கி ஆளக்கூடிய திதி சதுர்த்தி. இப்போ ரிக்தாங்கிறத ஆகாது அப்படின்னு பிரித்திருக்காங்க. அடுத்தது பூர்ணான்னு ஒரு திதிகளை எடுத்திருக்காங்க. தசமி, பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை, இந்த நாலுமே பூர்ணா திதிகள். நிறைந்த, நிறைவான, பூரணமான அப்படின்னு. இதுல இந்த அஷ்டமி வந்து ஆக்சுவலாக ஜெயா திதியில தான் வருது. ஜெயம் தரக்கூடிய, வெற்றியை தரக்கூடிய திதிகள். இப்போ வெற்றியை தர திதி தானே, அப்போ எல்லாமே பண்ணலாமே அப்படின்னா வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய விஷயங்களை பண்ணுங்க. இப்போ நான் ஒரு எக்ஸாமினேஷன் எழுதுறேன், அதை போய் அஷ்டமியில் கண்டக்ட் பண்ணாங்கன்னா பண்ணினா ஜெயிச்சுடுவோம். அடுத்தது நான் ஒரு வழக்கு வியாஜ்யங்கள், நான் ஒருத்தரை எதிர்கொண்டு வழக்கில் ஜெயிக்கணுமா, அந்த ஒரு விஷயத்தில் போங்க ஜெயிச்சிடுவீங்க. சண்டை போட்டு ஜெயிக்கணுமா, அஷ்டமியில் போங்க ஜெயிச்சிடுவீங்க. அஷ்டமி எதுக்கு கொண்டாடுறோம்? துர்க்கை எல்லோரையும் வென்றதுனால், துர்க்கை போய் அசுரர்களை வென்ற தினமாக தான் எடுத்துக்கும். அப்போ அது துர்காஷ்டமி. இப்போ அஷ்டமி அப்படிங்கிறது ஒரு மிட் பாயிண்ட்டுங்க. நீங்கள் சூரியன்லேருந்து தான் திதிகள் எல்லாம் உற்பத்தி ஆகுது. இப்போது ஒவ்வொரு மாதம் சூரியன் ஒவ்வொரு இடத்துல இருப்பார். இப்போ தை மாதம் அப்படின்னா மகர ராசியில் இருப்பார். இந்த மகர ராசியில வந்து சந்திரன் சேர்ந்து நிற்கிறப்ப அமாவாசைன்னு எடுக்கிறோம். இந்த சந்திரன் சூரியனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து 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 அதோட ஏழாவது ராசிக்கு 180 டிகிரி, 180வது டிகிரி பௌர்ணமி. இதில் நாலாவது இடத்துக்கு போய் நிற்கிறப்போ அஷ்டமி வரும். சூரியன் எங்கே நிற்கிறானோ அதுக்கு ஆப்போசிட் பாயிண்ட் பூமி. இதான் உண்மை. சூரியனுக்கு எதுக்கால தான் பூமி, அதனால தான் இந்த ஒளி வந்து விழுகுது. பூமி ரவுண்டாக பாறப்ப தான் நமக்கு இரவு பகல் உருவாகுது. சூரியன் மறைஞ்சிட்டாருன்னு சொல்லுவோம். சூரியன் மறையறதே இல்லை, அவர் அப்படியே நான் ஸ்டாப் நின்றுட்டே இருக்காரு. பூமியினோட பகுதி மாற்றம், பூமி அப்படியே ரொட்டேஷன் ஆகி திரும்புறப்போ ஒரு பகுதிக்கு இருட்டு வந்துடுது, ஒரு பகுதிக்கு பகல் வந்துடுது. அதை தான் இரவு பகல் நடத்துறோம். அப்போ இந்த சந்திரன் பூமிக்கு அருகில் போய் இருக்கிறப்போ பௌர்ணமி. நேற்று பார்த்தா பெருசாக தெரிவார் சந்திரன். அமாவாசை அன்னைக்கு சந்திரனே இல்லையான்னா பூமிக்கு மறைஞ்சிடுறாரு, அவ்வளவுதான். அப்போ இந்த 4ஆம் இடம் 10ஆம் இடம் இந்த ரெண்டுமே மிட் பாயிண்டாக இருக்கக்கூடிய இடங்கள். இது மொத்த புவி ஈர்ப்பு விசையை வானகாந்தவியல்னு சொல்கிறோம். வானத்தினுடைய காந்த புவி ஈர்ப்பு அலையை அளவுக்கு அதிகமாக வாங்கக்கூடிய நாள் அஷ்டமி. அப்போ உணர்ச்சி பெருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நாள் அஷ்டமி. அப்போ பூமி, சூரியன், சந்திரன் ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரியாக அந்த கனெக்டிவிட்டி வரும். அதனால் இது நியூட்ரல் பாயிண்ட் தான். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடந்துட்டு இருந்து அஷ்டமி யூஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம்
உங்களுக்கு நடக்கிற தசாபுக்தி நல்லா இல்லாமல் அதெல்லாம் நான் வந்து இந்த திதி ராகு காலத்தில் நான்லாம் நம்புறதில்ல, நான் போய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டமி அன்னைக்கு பண்ணினீங்கன்னா நியூட்ரலாக இருக்கிறதுனால ஒரு சில நேரங்களில் உங்களை சறுக்கி உள்ள பாதாளத்திலையும் தள்ளிடலாம், நல்லா தூக்கியே நிற்க வைக்கலாம். ஸோ உங்களோட ஜாதகத்தினுடைய தசாபுக்தியை வச்சு தான் ஒருவருக்கு நல்லது கொடுக்க போகுதா அஷ்டமி, கெட்டது கொடுக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நல்லது கெட்டதுங்கிறது தான். இப்போ இந்த அஷ்டமி வளர்பிறை அஷ்டமிங்கிறது ஐஸ்வர்யம் கொடுக்கும்.
ம்
அதனால தான் பைரவர் வழிபாடை வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில் இன்னைக்கு எல்லாருமே கொண்டாடுறாங்க. வளர்பிறை அஷ்டமி அள்ளித்தரக்கூடியது. எதை அள்ளித்தரும்? ஐஸ்வர்யத்தை அள்ளித்தரக்கூடியது. முக்கியமாக ஜாதகத்தில் செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கிறவங்க, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்கிறவங்க. ஸோ இன்னைக்கு இப்போ கோச்சாரத்தில் கூட செவ்வாய் ராகு யாருக்காவது இப்போ மீனராசி செவ்வாய், கடகராசி செவ்வாய், அதே போல் விருச்சிக ராசி செவ்வாய் இருக்கிறவங்க கண்டிப்பாக ராகுக்கு பரிகாரமாகவே, ஏன்னா செவ்வாய் ராகுவும் காம்பினேஷன் வந்துடுது உங்களுக்கு, ராகுக்கு பரிகாரமாகவே பைரவர் வழிபாட்டை பண்ணணும். ஏன் அஷ்டமி அன்னைக்கு பண்ணணும்? அஷ்டலக்ஷ்மிகளுமே சென்று பைரவரை வணங்கக்கூடிய நாள். அதனால பைரவர் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா அஷ்டலக்ஷ்மியோட அனுகிரகமும் கிடைச்சிருது, பைரவரோட அனுகிரகமும் கிடைச்சிருது. நியூட்ரலான ஒரு நாளாக இருக்கிறதுனால அந்த பைரவருங்கிறது நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஒரு உருவம் தான். சிவனும் இல்லை, ஆனால் சிவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வடிவம்.
ம்
ஸோ அந்த மாதிரி பைரவருடைய வழிபாடு செய்ய நல்ல நாள். இதுதான் ஐதீகம். அஷ்டமி அன்னைக்கு ஐஸ்வர்யமாக இருக்கக்கூடிய நாள். அஷ்டமி கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய நாள். உங்கள் கஷ்டங்களை தீர்த்து கொள்ளக்கூடிய நாள் தானே வெறிய சுகமான சுபமான ஒரு விஷயங்களை செய்வதற்கு ஏற்ற நாள் அல்லன்னு. உணர்ச்சி பெருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நாள். கல்யாணம் பண்ணுறோம், கல்யாண மண்டபத்திலே ரகலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது காலத்துக்கும் அழியாத ஒரு வடுவாக நம்ம மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த சந்தோஷத்தை அது கெடுத்துருங்கிறதுனால அஷ்டமி அன்னைக்கோ நவமி அதோட மோசமான நியூட்ரலான நாள். ஏன்னா அஷ்டமி நவமி இது ரெண்டையுமே நம்ம வந்து அதனால தான் எடுத்துக்கல. அறிவியலில் வந்து சொன்னோன்னா இது நியூட்ரல் பாயிண்ட். நியூட்ரல் பாயிண்ட், அதிர்வு அதிகமாக இருக்கக்கூடிய நாள், வைப்ரேஷன் அதிகமான நாள், ரொம்ப வைப்ரேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக சொல்லியிருக்காங்க. ஆக்கர்ஷண சக்தி அதிகமாக இருக்குது. அப்போ நமக்கு எது வேணுமோ அதை ஆக்கர்ஷணம் பண்ணி கூடிய நாளாக இந்த நாள் எடுத்துக்கணும். உற்பத்தி திறன் அதிகமாக உள்ள நாள். இப்போ அஷ்டமியில் நீங்கள் வந்து நல்ல டைம் குறித்து அஷ்டமியில் ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மாத்திரம், எல்லா பிஸ்னஸும் பண்ணுங்கன்னு சொல்லலை, ப்ரொடக்ஷன் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா அஷ்டமி அப்படிங்கிறது பைரவன் பைரவி அப்படின்னு ரெண்டு, ஒரு ஆக்டிவிட்டி ஒரு பேசிவிட்டி. ஒரு செயல்திறன் அப்படின்னா அதுக்கு கூட ஒத்துழைப்பு தேவையான ஒரு சக்தியும் வேணும். பைரவன்கிறது ஆக்டிவிட்டினா பைரவிங்கிறது பேசிவிட்டி, ஒத்து போகக்கூடிய ஒரு ஆள். இப்போ நான் இருக்கேன், நான் பேசிகிட்டு இருக்கேன் செயல்திறன்னா எனக்கு கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தங்க எதிரில் இருந்து கேட்குறப்ப தான் இது ஆக்டிவாகவே இருக்கும். கேள்வியே இல்லைன்னா ஆக்டிவேஷன் இருக்காது பாருங்க. அந்த மாதிரி தான் பைரவன் பைரவி கான்செப்டுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கு. கணவன் மனைவின்னு எடுத்தாங்கன்னா பைரவன் பைரவி தான். ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த பேசிவிட்டியும் வேணும், ஆக்டிவிட்டியும் வேணும். அஷ்டமி திதியினுடைய அந்த ஒரு இதே கூட்டாக இருந்து செயல்படக்கூடியது, உற்பத்தி திறனை சொல்லக்கூடியது தான் பைரவன் பைரவி கான்செப்ட். ஸோ அந்த அஷ்டமி திதியில் பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி அதிகமாக இருக்கும். உணர்ச்சி பெருக்கு ஒன்று பயங்கர எமோஷனலாக கெடுத்துப்பாங்க, இல்லை அதே எமோஷனலால் அடிதடி இப்படின்னு போகக்கூடிய அந்த கான்செப்டுக்குள்ளே போகிறவங்களாக இருப்பாங்க. இந்த வளர்பிறை அஷ்டமியில் யாகங்கள் செய்வது ரொம்ப நல்லது. ஏன்னா கெமிக்கல் வைப்ரேஷன் நிறைய இருக்கக்கூடிய நாள். யாகமே கெமிக்கல் தான், நிறைய பொருட்கள் போடுறோம், அதனால் கெமிக்கல் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது.
ம்.
தேய்பிறை அஷ்டமி தான் வந்து நம்ம ரொம்ப நியூட்ரல் பாயிண்டாக நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக அதை எடுத்துட்டனால தான் அன்னைக்கு முழுமையாக இறை வழிபாட்டிலேயே நீங்கள் போயிடுங்க, வேற எதையும் செய்யாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏன்னா சூரியனுடைய ஒளியை சந்திரன் முழுமையாக இழக்கக்கூடிய நாள். நீங்கள் முகூர்த்தங்களே பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமிக்கு மேலே பண்ணக்கூடாதுன்னே சொல்லியிருக்கு. நம்ம இன்னைக்கு நம்ம சௌரியத்துக்கு தான் மண்டபம் என்று உள்ளதோ அன்று திருமணம்னு ஆயிட்டோம். அப்படி கிடையாது. ஏன்னா பஞ்சாங்கம்ங்கிற ஒரு சப்ஜெக்டை பேசணுன்னா பயங்கரமான சப்ஜெக்டாக இருக்கும். வளர்பிறை த்விதியிலேருந்து ரெண்டாவது நாள்லேருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் தான் நல்ல நாள். தேய்பிறை பஞ்சமிக்கு மேலே போயிட்டீங்கன்னா சந்திரன் ஒளி இழக்கக்கூடிய நாள். ஒளி இழக்கன்னா பூமியினுடைய அந்த பாதையிலிருந்து மறைந்து விடுகிறார். சூரியனோட ஒளி பூமிக்கு கிடைக்கிறது இல்லை, பூமியோட துணைக்கோள் தான் சந்திரன்கிறனால பூமிக்கு வரக்கூடிய அந்த ஒளியும் குறைவாகிறதுனால சந்திரன் ஒளி இழக்கக்கூடிய நாட்களாக இருக்கக்கூடிய காலங்களில். ஏன்னா சந்திரன்னா மனசு சந்தோஷமா இருக்காது. இப்போ கடகராசி இவங்களெல்லாம் பாருங்க, 15 நாள் நல்லா இருப்பான், 15 நாள் நல்லா இருக்க மாட்டான், 15 நாள் அப்படியே அப்படின்ட்டு இருப்பார், ஒரு 15 நாள் ஒரு டவுனில் இருப்பாங்க. அந்த சந்திரன் ஆதிக்கம் இருக்கிறவங்கெல்லாம் இப்படி இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதே தான் இந்த திதிகளும் குறிக்கிறது. திதிகள் உருவாகுது எங்கே? சூரியன் சந்திரன் இவர்களுக்கு இருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கேப், டிகிரி வைஸ் இருக்கக்கூடிய கேப் தான் திதிகள். அப்படி இந்த அஷ்டமி அப்படிங்கிறது இதை தான் குறிக்குது. முடியாத காரியத்தை முடித்து வைப்பது எப்படி ராகு காலம் எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி முடியாத காரியத்தை முடித்து வைக்கக்கூடியதாக இந்த அஷ்டமி இருக்கும். வளர்பிறையில் உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு பண்ணுங்க. எனக்கு ஐஸ்வர்யம் வரணும், எனக்கு நல்லதாகணும், எனக்கு லாபம் கிடைக்கணுங்கிறதெல்லாம் உங்க ஜாதகப்படி பார்த்து வளர்பிறை அஷ்டமியில உபயோகப்படுத்துங்க. உங்களுக்கு கழிவுகளாக இருக்கக்கூடிய கர்மாக்கள் இருக்கு இல்லையா, என்னுடைய பரிகாரம் செஞ்சுக்கிறேன், நான் ஒரு பரிகாரம் செய்யணும், இல்லை ஒரு நல்ல ஹோமம் பண்ணிக்கிறேன், எனக்கெல்லாம் நல்லதாகணும், என்னுடைய எதிரிகளை வெல்லணும், இந்த மாதிரி கழித்து விடக்கூடிய விஷயங்களை எல்லாம் தேய்பிறை அஷ்டமியில பண்ணினீங்கன்னா இந்த அஷ்டமி நவமியும் நீங்கள் நல்ல விதமாகவே உபயோகப்படுத்தலாம். அஷ்டமி சுபங்களுக்கு விலக்கு, ஏன்னா வைப்ரேஷன் அதிகமான உணர்ச்சி பெருக்கை அதிகப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு கல்யாணம் நடத்துறீங்க, 4 பேர் இருந்து நடத்துறதில்ல, ஒரு 400 பேர் கூப்பிடுறோம், எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒன்று பற்ற வச்சானா அந்த கல்யாணமே நிற்கிற அளவு கொண்டு போயிடும். எந்த சுபத்தை செய்தாலுமே அதில் எல்லோருக்கும் அனுகூலமாக இருக்கக்கூடிய காலங்களை தான் நம்ம எடுக்கிறோம். அதனால தான் அஷ்டமியை கிருஷ்ணருக்கும் நவமியை ராமருக்கும் விட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 2 நாட்களிலும் உணர்ச்சி பெருக்கும் வைப்ரேஷனும் அதிகமாக இருக்கிறதுனால அந்த இரண்டையும் இறை வழிபாட்டுக்கும் உங்களுடைய ஆத்ம ஞானம் பெறுவதற்கும் உங்களுடைய ஆன்ம சக்தி பெருகுவதற்கும் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
சார், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ நீங்க சொன்னீங்க சார், நம்ம வந்து பெருமாளுக்கும் ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து அஷ்டமி நவமியை வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உக்ர தெய்வங்களுடைய வழிபாடை கூட அஷ்டமி நவமியில பண்ணணும் அப்படின்னு வாங்களே, இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அஷ்டமியை உக்ரமான திதின்னு தான் நான் சொன்னேன். ஏன்னா வைப்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்குங்கிறனாலே உங்களுக்கு கோபம்ங்கிறது என்ன, உங்களுடைய குணத்தில் வைப்ரேஷன் வர்றது தான்.
ம்
மகிழ்ச்சியும் அப்படிதான், ஏதோ ஒரு அதீதமான உணர்ச்சி அது மகிழ்ச்சியை கொடுக்குது, ஒரு அதீதமான உணர்ச்சி கோபத்தை கொடுக்குது, ஒரு அதீதமான அழுத்தமான உணர்ச்சி தான் அழுகையை கொடுக்குது, ஒரு அழுத்தம் உங்களுக்கு அழுகையை கொடுக்குது. ஸோ இந்த 3 விதத்துல தான் மனசனோட குணமே வெளியே வருது. ஒன்றா சிரிக்கிறீங்க, இல்லையா கோவப்பட்டு கத்துறீங்க, இல்லையா அழுகிறீங்க. இதை எதுவுமே பண்ணாமல் உள்ளுக்குள்ளேயே போட்டு அழுத்தி மௌனமாக இருந்துடுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படியே வெஞ்சன்ஸை உள்ளேயே வச்சுட்டு இருக்குது. இந்த போட்டு உள்ள அழுத்துற அழுத்து இருக்கு பாருங்க, அதுதான் அஷ்டமின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த அஷ்டமி அப்படிங்கிறது முதல்ல நிறைய வைப்ரேஷன் கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கக்கூடிய நாளுங்கிறதுனால நான் முதலே சொன்னேன், உங்களுக்கு எது வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த வெற்றி வாய்ப்பை அடைய இப்போ ஒரு பிரத்யங்கிரா தேவியை பிடிச்சிக்கிறது, பைரவர் வழிபாடு, அஷ்டமியில் வராகி வழிபாடு, அஷ்டமியும் பஞ்சமியும் எடுக்கிறாங்க, அஷ்டமியில் வராகி வழிபாடு, முக்கியமாக துர்க்கை.
ம்
துர்காஷ்டமின்னு கொண்டாடுறோம். துர்க்கை வழிபாடு செய்வதுங்கிறத முழுமையாக அந்த நாளில் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த நாளில் நீங்கள் அவங்களுக்கு யாகங்கள் செய்கிறப்ப அதுவே நல்ல வைப்பில் இருக்குமா, அந்த நாளே வைப்பில் இருக்கும். நீங்களும் ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருக்கக்கூடிய நாளில் ஒருங்கிணைத்தல் அப்படிங்கிறது நடக்கும். அந்த ஒருங்கிணைத்தல் நடக்கிறப்ப தாங்க உங்களுக்கு பிரார்த்தனை வந்து பலனாகும். ஏன் 1000 தடவை ஒரு விஷயத்தை செய்யின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த 1000 தடவை நீங்கள் ரொட்டேட் பண்ணுறப்ப ஏதோ ஒரு 10 தடவை சொல்கிறப்ப உங்கள் மனம் லயமாயிருக்கும். அதில் அந்த பிரார்த்தனை அப்போ அங்கே நடக்குங்கிறனால அந்த மாதிரி அஷ்டமி ரொம்ப வைப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறனால உங்கள் உடல் மனம் இதெல்லாம் வைப்ரேஷனில் ஒரு உணர்ச்சி பெருக்கில் இருக்கும். அந்த உணர்ச்சியோடு போய் அந்த இடத்தில் கனெக்ட் ஆகிறப்ப இறையுடன் இணைதல் அப்படின்னு சொல்கிறோம். இறையுடன் இணையறதுக்கு ஒரு உணர்வு வேணும், பக்தி உணர்வு அப்படின்னு சொல்கிறோம். இல்லை அன்பு அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். ஏன்னா இறைவனை லவ் பண்ணணும்ல, இறைவனை லவ் பண்ணினா தானே நம்ம அவனுக்கு உண்டான விஷயங்களை எல்லாம் பண்ணுவோம். அப்படி இறைவனை காதலித்தல்ங்கிறதும் ஒரு அதுவும் வந்து உணர்ச்சி தானே, காதல் உணர்ச்சி. அப்போ அந்த உணர்ச்சி பெருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக அஷ்டமி இருக்கிறதுனால அந்த நாளை உபயோகப்படுத்தி இறை வழிபாடுகளை செய்யும் பொழுது நமக்கு காரியம் சக்சஸ் ஆகும்.
Okay sir. அதே மாதிரி அஷ்டமி வந்து பைரவருக்கு வழிபடுறது வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை வந்து வழிபாடு நம்பிக்கை இல்லாதவங்க இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்றது மூலியமா அந்த நாளை நல்ல நாளா மாத்திக்க முடியுமா?
முடியும். ஏன்னா அஷ்டமிங்கிறத நான் 4ஆம் பாவமாக எடுத்துக்கிறேன். சூரியன்லேருந்து 4ஆம் இடம். நாய்க்கு மாத்திரம் இல்லை, உங்கள் தாய்க்கு எழுத்து ஒரே ஒரு எழுத்து வித்தியாசம். உங்கள் அம்மாவை, உங்கள் பெற்ற தாயை எல்லாருமே வழிபடுறது தானே. அம்மா கிட்ட ஆசீர்வாதம். இறைவனே இல்லை என்று சொன்னாலும் அம்மா இல்லைன்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. உங்கள் அம்மாவுக்கு அன்னைக்கு உங்கள் அம்மாவை வழிபடுறது, உங்கள் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இந்த விஷயத்தை பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்.
Okay sir. Okay. Ashtami அன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு நமக்கு சார் வந்து ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சார்.